அமைச்சர் கீதா ஜீவன் என்ன சொல்றாங்கன்னா, 1098 அதாவது உமன்ஸ் ஹெல்ப்லைன், அதில் வரக்கூடிய பெரும்பாலும் ஃபோன் கால் பார்த்தீங்கன்னா போக்சோ வழக்குகளாகவும் குழந்தை திருமணங்களாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அப்படி இதனால இந்த போக்சோ வழக்குகள், இந்த குழந்தை திருமணம்லாம் எதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த 10 வயசுலேருந்து 15 வயசு டீனேஜ் கீழே 13 வயசு அப்படின்ற இருக்கக்கூடிய காதல் பயப்படுறாங்க மாணவிகள், பெண்கள் அப்படின்றனால தான் குழந்தைகள், அதனால தான் இந்த மாதிரி போக்சோ வழக்குகளும் இந்த மாதிரி குழந்தை திருமணம் அதுக்கான கேஸ்கள் நிறைய வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பாரதிய ஜனதா கட்சியோட கோவை எம்எல்ஏ திரு வானதி சீனிவாசன் வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க அதாவது ரொம்ப என்ன சொல்றது, தன்னுடைய பொறுப்பை தட்டி கழித்து பேசுவது போல பேசியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, அந்த பெண்களை கொச்சைப்படுத்துவது போன்றும் ஒரு துணி வருகிறது. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ இதே ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ இந்த ஆண் பெண்கள் எல்லாம் தான் இருந்தாங்க. அப்போ ஏன் இந்த மாதிரி நடக்கல? அப்போ போக்சோ சட்டமே இல்லை, அதனால போக்சோ சட்டம் பாயலன்ட்டுலாம் இந்த மாதிரி குற்றங்கள் அதிகம் நடக்கல இல்லையா? அப்ப என்ன காரணம்? அப்போ ஒரு பிரச்சனை வருகின்றது என்று சொன்னால் அதற்கான மூல காரணத்தை கண்டுபிடித்து சரிப்படுத்தக்கூடிய பொறுப்பு ஒரு அமைச்சருக்கு இருக்கணும். அதை விட்டுட்டு இதுதான் காரணம், இவங்க தப்பிக்கிறாங்க, எஸ்கேப், அது நல்லதில்லை. ஒரு அமைச்சருக்குரிய அழகு அது கிடையாது. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப பாருங்க, ஒரு பெண்கள் வந்து இப்ப சீக்கிரமாவே ஏஜ் அட்டன் பண்றாங்க, பல இடங்கள்ல பாக்குறோம், 10 வயசுலயே வந்துடுறாங்க. அது வந்து அதுக்கு பல காரணம் இருக்கலாம். உணவு பழக்கம் மாறி இருக்கிறது, இந்த ஜங்க் ஃபுட் நிறைய சாப்பிட்றாங்க, இதெல்லாம் அந்த காரணமா இருக்குன்னு சொல்றாங்க. நமக்கு தெரியாது, விஞ்ஞானபூர்வமா பல கருத்துக்கள் இருக்கலாம். இப்ப இதெல்லாம் ஒரு பயாலஜிக்கல் ஃபேக்டர். இதை வந்து ஒரு சொசைட்டில இருக்கக்கூடிய குற்றங்களுக்கு காரணமாக எப்படி நம்ம சொல்ல முடியும்? அது ஒரு அந்த பெண் இனத்தையே கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு செயல் தானே, அது எப்படி இந்த மாதிரி சொல்ல முடியும்? அதனால அது ஒரு மிரிய ஒரு இது சொல்றாங்க, ஒரு தப்பா சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு பாருங்க, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வந்து இந்த மாணவர்கள் பள்ளி பிராயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்முடைய ஹிந்து தர்மத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பிரம்மச்சாரின்னு சொல்லுவாங்க. படிக்கக்கூடிய எல்லாருக்கும் பிரம்மச்சாரி தான் பேர். அவனுக்கு ஒரு விரதம் உண்டு, பிரம்மச்சரிய விரதம். படிக்கணும் என்று சொன்னாலே பிரம்மச்சரிய விரதம் என்று, இது ஹிந்துத்துவா சொல்லக்கூடிய கோட்பாடு. ஆனா இந்த திராவிடம் என்ன சொல்கிறது? இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க இங்க பாருங்க, ஒரு காலத்துல வந்து கள்ள உறவு கள்ளக்காதல் சொன்னதெல்லாம் இன்னைக்கு போய் இன்னைக்கு அதை எப்படி நியாயப்படுத்துறாங்க? திருமணம் கடந்த உறவு. அப்போ ஒரு மட்டமான ஒரு சோசியல் கான்டாக்ட், ஒரு அமைப்பை, ஒரு செயலை அங்கீகாரம் செய்யக்கூடிய விதமாக அதுக்கு ஒரு நல்ல வேர்டு கொடுக்குறாங்க, காயின் பண்றாங்க. அப்ப திராவிடம் என்றைக்கு தமிழகத்தில் வந்ததோ அன்றைக்கே இப்படிப்பட்ட கலாச்சார சீரழிவு வந்துவிட்டது.
மனைவி துணைவி.
துணைவி, இணைவி, என்னமோ பேர் கொடுக்குறாங்க. லிவிங் டுகெதர் வந்தாச்சு, அதை அங்கீகரிக்கிறார்கள்.
இன்றைக்கு மீடியாக்கள் முழுக்க முழுக்க திராவிடஸ்தான், இவங்க பேசக்கூடிய திராவிடர்களுடைய கையில இருக்கு. இந்த குறிப்பா சொல்லும்போது திமுக கையில இருக்கு. எல்லாம் அவங்க தானே கண்ட்ரோல் பண்றாங்க. இதுல வரக்கூடிய இந்த டிஸ்கஷனா இருக்கட்டும், நிகழ்ச்சியா இருக்கட்டும், இந்த கமல்ஹாசன் இப்ப நிகழ்ச்சி நடத்துறாரு ஒண்ணு, பெட்ரூம்குள்ளார கேமரா வச்சு நடத்துவாரு. அது என்ன இப்பதான் அது பேர் என்ன தெரியும்?
Bigg Boss.
Bigg Boss. எல்லா பெண்களும் பார்த்துட்டு இருக்காங்க. அது என்ன கருத்து சொல்லப்படுகிறது? எல்லா ஆபாசம். சின்ன சின்ன குழந்தைகளை வைத்து பாருங்க, சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதுல வரக்கூடிய அந்த பெண்களை பார்த்தோன்னே முதல் நாள் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றாங்க. அந்த ஜட்ஜெல்லாம் என்ன சொல்றாங்க, நீ இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாது, தலை விரிச்சு போட்டுக்கணும், பொட்டு வைக்கக்கூடாது, மாடர்னா இருக்கணும். என்ன நீங்க இப்படி இருக்கீங்க, பாடர்ன் இப்படி இருக்கக்கூடாது. அப்ப இந்த குழந்தைகள் மனசுல இப்படிப்பட்ட எண்ணங்களை விதைப்பது யார்? மீடியாக்கள். அந்த மீடியாக்களை கண்ட்ரோல் பண்றது யாரு? இவங்க தான். அப்ப இந்த ஆபாச உணர்வை ஏற்படுத்தக்கூடியது இவர்கள். ஏதாவது சினிமா பாட்டு ஆ ஊ அந்த எல்லாமே சொல்லவே ஆபாசமா இருக்கு, சுணுங்கிறது. அந்த பாட்டெல்லாம் வந்து இன்னும் சின்ன குழந்தைங்க கேட்கறாங்க, அவங்க மனசுல என்ன தொடரான்னு செய்யும்.
குறிப்பாக சமீப காலமாக ரெட் ஜெயிண்ட் நிறுவனங்கள்லாம் இந்த மாதிரி படங்களை தயாரிச்சுட்டு வரதையும் பார்க்கணும்.
ஆமா, ரெட் ஜெயிண்ட் படங்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கிறது. அந்த காலத்துல நீங்க சினிமா படம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது 30 வருஷத்துக்கு 40 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன், அந்த ஒவ்வொரு படத்துல ஒரு மெசேஜ் இருக்கும். கண்ணதாசன் படம்லாம் எடுத்து பாருங்க, பாட்டு எம்.எஸ். விஸ்வநாதன் இசை, பாட்டு கேட்க நல்லா இருக்கும். இப்போ ஒரே சத்தம் தான் வருது, அது வேற விஷயம். அப்ப சினிமா அப்படிதான் இருக்கிறது. அது போக நீங்க வந்து சின்ன திரையில எப்படி இருக்கும் பாருங்க, எல்லா டபுள் பொண்டாட்டி, புருஷனை பழி வாங்குறது, பொண்டாட்டி இப்படிதான் இருக்கும் முழுக்க கதை முழுக்க. அப்போ ஒரு தமிழகத்தையே கெட்டு குட்டிச்சோறு ஆக்கி இருக்கு இந்த மீடியா மூலமா அவங்க. இப்ப சின்ன திரையில எல்லாம் கை மொபைலுக்கு வந்தாச்சு, குழந்தைங்க அதையும் பாக்குறாங்க, ஓடிடி சீரியல் எல்லாம் பாக்குறாங்க. அப்ப இது எல்லாத்துக்கும் வந்து யார் பொறுப்பு? சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய வேலையை இந்த குடும்ப டிவியும் இவங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளும் இந்த ரெட் ஜெயண்ட் போன்ற இவங்க நடத்தக்கூடிய சினிமாக்களும் எல்லாத்தையும் செஞ்சுட்டு பழியை தூக்கி அந்த பெண் குழந்தைகள் மேல் போட்டா என்ன நியாயம் அது?
மானாட மயிலாட நிகழ்ச்சி.
நிறைய ஹாப்பி ஸ்ட்ரீட், அதுக்கு அமைச்சரே பங்கு கொள்வார், அவரே தொடக்கி வைப்பார். அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நீங்க டிவியில பார்த்தாவே காண சகிக்காது. அதை வேற போட்டிருந்தோம், அவ்வளோ கேவலம். அதை வந்து உசி போடுறாங்களே குழந்தைங்களை, நீங்க இப்படி பேசுங்க, இப்படி பண்ணுங்க. அதாவது நல்ல குடும்ப பெண்களையும் அவங்க மனசுல வந்து இப்படிப்பட்ட ஒரு பேதிக்கக்கூடிய மாதிரி கேள்வி கேட்டு அவங்கள தயார்படுத்துறாங்க. அப்ப சமுதாயத்தை கெட்டு சீரழிக்கக்கூடியவர்கள் இவர்கள். பாலுணர்வை தூண்டுற மாதிரி படங்கள், போஸ்டர்ஸ் எல்லாமே. அப்புறம் கெட்டு போன பிறகு போக்சோ சட்டத்தில் வந்தாங்கன்னா உடனே பழியை தூக்கி இன்னொரு இடத்துல போடுது. அதை சீர் செய்ய வேண்டிய வேலை அவர்களுக்கு இருக்கிறது. அதனால ஹிந்துத்வா வந்தா இதெல்லாம் சரியாகும். ஆரம்பத்தில் சொன்ன இந்த பிரம்மச்சரியம் பத்தி சொன்னேன். இங்க ஒவ்வொரு பெண்ணையும் வந்து பூஜிப்பார்கள். கன்னியா பூஜை, கன்னி பெண்கள் கன்னியா பூஜையா இது பண்ணுவாங்க. கல்யாணமாச்சு சுமங்கலி பூஜை. அப்ப பெண்களை பூஜிக்கக்கூடிய நாடு நம்முடைய நாடு. நீங்க ஜோகிஜி பாத்தீங்கன்னா அந்த கன்னியா பூஜை நவராத்திரி சமயத்துல வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு பூஜை பண்ணுவார், கால் அலம்பி விட்டு பூஜை பண்ணுவார். பார்க்கலாம், நீங்க நிறைய படம் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. அப்போ பெண்களை தாயாக தெய்வமாக நினைக்கக்கூடிய இந்த நாட்டுல பெண்களை ஒரு போகப் பொருளாக பார்க்கக்கூடிய உணர்வை ஏற்படுத்தியது யாரு?
இந்த திராவிட கருசடைகள் அல்லது இந்த கிறிஸ்டியன் மிஷினரி மூலம் அதனுடைய முகமூடியாக வரக்கூடிய இந்த மீடியாக்கள் இவைதான். ஆகவே திராவிடம் ஒழிந்தால், திராவிடம் அகன்றால் தமிழ்நாடு உருப்படும். ஹிந்துத்துவ கருத்துக்கள் வந்தால் இப்படிப்பட்ட சீர்கேடுகள் குறையும். அதுதான் என்னுடைய கருத்து.